வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம வர்ஷினியை வந்து தூக்கு கயிற்றுல கட்டி அந்த ரவுடியை வந்து தொங்க விடுறாங்க. அந்த பனி கட்டியை வந்து உருக நேரத்தில் நம்ம வர்ஷினியோட கயிறு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இறுகி கடைசியில் வந்து தூக்கில் தொங்கி அவள் பிணமாக போயிடுவா. இது சூசைட் அட்டம்னு அவளை நம்ப வைக்க வீட்டில் வந்து லெட்டரையும் வந்து இந்த ஸ்ரீஜா எழுதி வச்சுட்டா. இனி அவள் கதை முடிஞ்சு தொங்க போகிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து ரவுடியை இனி நம்ம இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு வந்து போயிடறாங்க. அதே பக்கத்து ரூமில் வந்து நம்ம விஷால் வந்து அவங்க நண்பர் கூட வந்து இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவங்க நண்பர் இல்லை, தான் மட்டும் விஷால் மட்டும் இருக்காங்க. அப்போ தான் வந்து என்ன அந்த ரூம்ல இருந்து தண்ணியாக வந்துட்டு இருக்கு, கிட்டவே பார்க்கல அவங்க என்ன செய்யறாங்கன்னு. ஏற்கனவே ஒரு பொண்ணோட காலு தெரிஞ்ச மாதிரி இருந்து அப்படி இருக்க நேரம் அது யாரு அப்படின்னு வந்து போய் பார்க்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கதவு தட்டி வந்து நம்ம விஷால் வந்து பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் இதை வந்து யாருமே இல்லாத மாதிரி இருக்கு, ஆனால் ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு, அதனால தான் பனிக்கட்டி உருகி தண்ணியாட்டு வந்தது மாதிரி இருக்கு அப்படின்னு வந்து இதுக்கு மேலே வெயிட் பண்ணால் ஆபத்து அப்படின்னு வந்து கதவை உடைக்கிறாங்க. தூக்கில் தொங்கிட்டு இருக்க நம்ம வர்ஷினியை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. நம்ம வர்ஷினியை மீட்டு காப்பாற்றி நம்ம விஷால் வந்து கொண்டு வந்துடுறாங்க. இந்த சைடு நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் வந்து வர்ஷினியை காணலை அப்படின்னு வந்து பரபரப்பு கட்டத்தில் நம்ம ஸ்ரீஜா கண்ணு முன்னாடியே வர்ஷினியை வந்து கூட்டி கொண்டு நம்ம விஷால் கொண்டு விடுறாங்க. அதிர்ச்சியில் அப்படியே வந்து உறைஞ்சு போய் நிற்கிறாங்க ஸ்ரீஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் பார்த்தோம்னா நம்ம வர்ஷினி வந்து சூசைட் அட்டமுக்கு தான் வந்து சாவுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு வந்து தற்கொலை முயற்சியில் தான் வந்து இறங்க போவதாட்டு ஒரு லெட்ரு வந்து எழுதி வச்சுட்டு வீட்லேயும் இல்லை இப்போ காணலை வர்ஷினி அப்படின்னு வந்து ருக்குமணியும் அவங்க ஹஸ்பண்டை கொண்டு வந்து சுபத்ரா வீட்டில் கொண்டு காட்டு நேரம் நம்ம இசை எல்லாரும் அதிர்ந்து போகிறாங்க. நம்ம ஸ்ரீஜா தான் வந்து வர்ஷினியை மொட்டை மாடிக்கு வர வச்சு ஆட்களை வச்சு கடத்தி எப்படியாவது இவளை கொன்று போட்டுருங்க, ஏன்னா சூசைட் அட்டன் பண்ணா அப்படின்னு தான் எங்கள் வீட்டுக்கு தெரியணும் அப்படிங்காக நம்ம ஸ்ரீஜா கைப்படவே அந்த லெட்டரை எழுதி நம்ம வர்ஷினியோட ரூம்ல வந்து வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம இசை குடுங்கத்தை இந்த அந்த லெட்டரை வந்து பார்க்கட்டும் அப்படின்னு வந்து பார்த்துக்கிட்டு இது என்னோட வர்ஷினி கையெழுத்து இல்லை, வேணும்னு யாரோ சிக்க வைக்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்போ வர்ஷினி எங்கே போனா அப்படின்னு வந்து நம்ம ராகவுக்கு பயங்கர கவலை. இந்த சைடு ஸ்ரீஜா நக்கல் சிரிப்போட அவ எங்க கொஞ்ச நேரத்துல வந்து அனாதை பண்ண மாட்டா, அவ வந்து இறந்து கிடக்க போறா, அதோட நீங்க அடிச்சு பிடிச்சி போய் அவளுக்கு பாடியை தூக்க போறீங்கடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷமாட்டு இருக்காங்க.
ஏதோ ஒன்று பண்ணிருக்கு, கண்டிப்பாக இது வந்து ஸ்ரீஜாவோட பித்தலாட்டமாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து நம்ம இசை வந்து ராகவுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஸ்ரீஜாவை கவனிச்சு அவள் வந்து சந்தோஷமாக சிரிச்சது மாதிரி இருக்குது அப்படின்னா இது அவளுக்கு வேலைன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது ராகவ் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமாம் நானும் கவனிச்சேன், இது அவளோட வேலை மாதிரி தான் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம விஷால் வந்து அவங்க ஃப்ரெண்டை சந்திச்சு கூத்தும் குடியும் கும்மாளம் மட்டும் இருக்கலாம் அப்படின்னு வந்து அங்கே போயிருப்பாங்க ஹோட்டலுக்கு. அதே ஹோட்டலில் தான் அந்த ரவுடியை நம்ம வர்ஷினியை நம்ம விஷாலுக்கு பக்கத்து ரூமில் தான் அடைச்சி வச்சுருப்பாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம விஷால் வந்து தண்ணி வேணும் அப்படின்னு வந்து பக்கத்து ரூமில் பாய்ஸ் தான் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் கேட்கல அப்படின்னு வந்து கதவை தட்டுறாங்க. என்னடா வேணும், என்ன விஷயம், எனக்கு வந்து தண்ணி வேணும் ப்ரோ அப்படின்னு வந்து கேட்க நேரம் தண்ணி பாட்டில் வந்து கொடுக்குறாங்க. அப்போ நம்ம விஷால் வந்து பார்க்குறாங்க, ஏதோ ஒரு லேடிக்கு கால் தெரிஞ்ச மாதிரி இருக்குது, நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து போயிடறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா இந்த ரவுடியை எப்படியாவது இவளுக்கு கதையை முடிக்கணும், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து இவ சூசைட் அட்டன் பண்ண மாதிரி தெரியணும் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்களே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து பனிக்கட்டியை வச்சு அதில் கயரோட சம்மந்தப்பட்டு ஒரு தந்திரத்தை யூஸ் பண்ணி நம்ம வர்ஷினியை கைத்தாங்கலாக அந்த தூக்கு கயிற்றுல வந்து மாட்டியிருக்காங்க. பனி உருகி உருகி போக போக நம்ம வர்ஷினி தூக்கில் தொங்கி அப்படியே இறந்து போவா. இது வந்து ஒரு சூசைட் அட்டம் முயற்சி அப்படின்னு வந்து நம்ப வச்சிடலாம் அப்படின்னு வந்து நம்ம ரவுடிகளும் ஸ்ரீஜாவுக்கு கால் பண்ணி நீங்கள் சொன்னது மாதிரி செய்துட்டோம் மேடம், அப்போ நீங்கள் அங்கேருந்து கிளம்பிருங்கடா, இதுக்கு மேலே அங்கே இருக்கண்டா அப்படின்னு வந்து ரவுடிகள்கிட்ட சொல்லிடுறாங்க ஸ்ரீஜா. அதோட ரவுடிகளும் அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம விஷால் வந்து என்னடா பக்கத்து ரூம்ல இருந்து குளிர்ந்த தண்ணியாக வந்துட்டு இருக்கு, நம்ம கால் பக்கம் வர நனைஞ்சாச்சு, எங்க என்னதான் நடக்குது, இந்த பசங்க அந்த பொண்ணு என்ன பண்ண போறாங்க தெரியலையா, நம்ம காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு வந்து கதவு போய் தட்டுறாங்க. யாராவது இருக்கிறீங்களா இருக்கிறீங்களான்னு கதவு தட்டுறாங்க. ஏன் அங்கே வந்து அந்த ரவுடியை அங்கே இல்லாமல் இங்கேருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு வந்து வர்ஷினியை தூக்கில் மாட்டிக்கிட்டு அவங்க கிளம்பி போனாங்க. அதுக்கு பிறகுதான் நம்ம விஷால் வந்து கதவு தட்டுறாங்க. யாருமே இல்லை போல இருக்கு, ஆனால் தண்ணி மட்டும் குளிர்ந்த தண்ணியாக வந்துட்டு இருக்கு, ஏதோ ஆபத்து இருக்கு அப்படின்னு வந்து கதவு துவாரத்தோடு பார்க்க நேரம் யாரோ தூக்கில் தொங்குனது மாதிரி தெரியுது. அடடா, யாரையோ தூக்கில் கட்டி தொங்க போட்ட மாதிரி இருக்கு, அது ஆபத்து அப்படின்னு வந்து கதவை ஓங்கி தள்ளுறாங்க. கதவு உடைங்குது. நம்ம வர்ஷினியை தூக்குன தொங்குன நிலையில வந்து கிடக்குறாங்க. அடடா வர்ஷினி இவ எப்படி இங்க வந்தா, இந்த ரவுடியை எதுக்காக வர்ஷினியை வந்து கடத்துனாங்க அப்படின்னு வந்து பதறி போய் நம்ம விஷால் வந்து வர்ஷினியை கடைசி கட்டத்தில் தூக்கிறாங்க. தூக்கி அப்படியே வந்து கடத்துறாங்க. மயக்க நிலையில இருக்கா வர்ஷினியை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போறாங்க. நம்ம இசைக்கு வந்து தகவல் கொடுக்குறாங்க, உன் தங்கச்சி வர்ஷினி வந்து ஆபத்தான நிலைமையில இருக்கா, என்ன சொல்ற விஷால் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆமா இவ நான் ஒரு என் ஃப்ரெண்டை பார்க்க ஹோட்டலுக்கு போனேன், அங்க பக்கத்து ரூம்ல தான் இவ வந்து தூக்கில தொங்கிய நிலையில இருக்கா, நான் அவளை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு சேர்த்திருக்கேன், காப்பாத்தி உடனே வாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம சுபத்ரா கிட்ட போய் சொல்கிறாங்க. இசை, இந்த பாருங்க வர்ஷினி விஷால் காப்பாற்றிட்டானா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ஸ்ரீஜாக்கு மூஞ்சியெல்லாம் அரண்டு போது, என்ன இந்த விஷால் வந்து அங்கே எப்படி போய் வந்து வர்ஷினியை காப்பாற்ற முடியும், நான் அவள் எங்கேயாவது செத்து கிடப்பான்னு நினச்சா அவளுக்கு ஆயுசு கெட்டி தான் போல அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. சுபத்ரா இப்போவே வந்து ருக்கு வா போகலாம், அவன் பொண்ணை போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல பதறி அடித்து போகிறாங்க. நம்ம விஷால் வந்து அப்படியே வெளியே நிற்கிறாங்க. நம்ம இசைக்கு வர்ஷினிக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. இசை ஓடி போய் எங்கே என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்க நேரம் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கொட்டுறாங்க. நம்ம விஷால், நான் என் ஃப்ரெண்டை பார்க்க தான் போனேன், ஆனால் பக்கத்து ரூமில் இருந்து சந்தேகம் எனக்கு வந்துடுச்சு. போய் பார்க்க நேரம் ஐஸ் கியூப் மாதிரி தண்ணி வெளியே வந்துட்டே இருந்துச்சு. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்க நேரம் தான் யாரோ அந்த ஐஸ் கட்டியோட நம்ம வர்ஷினியோட கழுத்தையும் வந்து டைட்டாக்கி கயிறை வச்சுருக்காங்க. அது கரைய நேரம் வர்ஷினியை வந்து தூக்கில் தொங்கு நேரம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு கொலை முயற்சி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் அரண்டு போகிறாங்க. என்ன வர்ஷினியை வேணும்னே வந்து கொலை பண்ண பார்த்தாங்களா? அப்போ சூசைட் லெட்டர் மாதிரி லெட்ரு எப்படி வந்து எழுதுனா, நான் தான் சொன்னேன்ல அத்தை, அது அவளோட கையெழுத்து இல்லைனே வேணும்னே தான் இதில் யாரோ செய்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம வர்ஷினி வந்து முழு கண்ணு விழிச்சா அவள் என்ன நடந்துச்சுன்னு உண்மை எல்லாம் சொல்லுவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல காவல் இருக்காங்க. நம்ம வர்ஷினி எல்லா உண்மையும் சொல்லிட்டா நம்மளை பற்றி பிடிச்சிருவாங்களே, ஏம்னா நம்ம ராகவ் வந்து செல்லில் எடுத்து தான் மெசேஜ் அனுப்பி விட்டோம், அப்போ ராகவ் தான் வர சொன்னார் அப்படின்னு வந்து கண்டிப்பாக சொல்லிடுவா. அப்போ நான் அனுப்பலைன்னா இதை யார் அனுப்புனா, யார் ரூம்ல இருந்து ஸ்ரீஜா தான் அனுப்பியிருக்கணும்னு நம்மளை கையுங்களவுமா பிடிச்சிருவாங்களே அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க ஸ்ரீஜா. இந்த சைடு வர்ஷினி கண்ணு முடிச்சிட்டாங்க அப்படின்னு வந்து டாக்டர் சொல்கிறாங்க. என்ன நடந்துச்சு இசை அப்படின்னு வந்து வர்ஷினி அப்படின்னு வந்து இசை ஓடி போய் கேட்குறாங்க. அப்போ தான் வந்து ராகவ் மெசேஜ் பண்ண மாதிரி வந்தால் எனக்கு வந்து நைட்டு என்னை வந்து சந்தி அப்படின்னு வந்து ராகவ் சொன்ன மெசேஜ் பண்ணி விட்டாரு, அதுக்காக தான் நான் அவரை சந்திக்க மொட்டை மாடி போனேன் அப்படின்னு வந்து சொன்னேன்னா, அப்படி நான் அனுப்பவே இல்லை. அப்போ நான் தூங்கின பிறகு ஸ்ரீஜா தான் இந்த ஃபோனை எடுத்து இப்படி பண்ணியிருக்கணும், அப்போ இதுக்கும் ஸ்ரீஜாக்கும் தொடர்பு இருந்து அப்படின்னு வந்து நம்ம ராகவுக்கு உண்மை தெரிய வருது. நம்ம இசைக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இது யார் செய்ததுன்னு எனக்கு தெரியும், இது வந்து இந்த ஸ்ரீஜா தான் அப்படின்னு வந்து சொன்ன நேரம் இசை அரண்டு போய் நிற்கிறாங்க. வணக்கம்.